இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது உறவுகள் பலப்பட அழைப்பை நாம் இங்கே காண முடியும். யாக்கோபு பிரயாணம் பண்ணி போகையில் ஆரான் ஊராரை கண்டு, லாபானை உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிற ஒரு கேள்வியை நாம் இங்கே தெரிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, லாபானின் மகள் ராகேல் ஆடுகளை மேய்த்து கொண்டு அந்த இடத்திற்கு வந்து சேருகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். தன்னுடைய மாமனின் மகள் என்று அவன் அறிந்து கொண்ட உடனே அவளை முத்தம் செய்து சத்தமிட்டு அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. சத்தமிட்டு அழுதல் என்ற வார்த்தை ஒருவேளை பாசத்தினாலே அன்பினாலே நிறைந்து அழுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே தனக்கு விரோதமாய் செயல்பட்ட தன்னுடைய சகோதரர்கள் தனக்கு முன்பதாக வந்து நின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, யோசேப்பின் உள்ளம் பொங்கினபடியினால் அவன் இடம் தேடி போய் அழுதான், அவனுடைய சகோதரர்களின் கழுத்தை கட்டிக்கொண்டு அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை அன்பினாலே பாசத்தினாலே நிரம்பி அழுகின்ற ஒரு காட்சியை நாம் இங்கே காண முடியும். அது மாத்திரமல்ல, லாபானும் யாக்கோபுவை கண்டு முத்தம் செய்து அவனை ஏற்றுக்கொண்டான், அவனை வரவழைத்தான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அளவும் இவனுக்கு நன்றாய் விருந்து பண்ணினான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, உறவு முறையாரோடு கூட அல்லது உறவு உறவினர்களோடு கூட நாம் எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் கொண்டிருக்கிறோம்? ஒரு சிறிய காரியமாய் காணப்படலாம், ஆனால் அதனாலே நாம் பகையை வளர்த்துக் கொள்கிறோமா அல்லது உறவிலே பலப்பட நாம் ஆயத்தமுடையவர்களாக காணப்படுகிறோமா? வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இங்கே இவர்கள் உறவிலே பலப்பட்டார்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் உறவிலே பலப்படும்படியாய் ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிக்கும்படியாய் அழைக்கிறார். அந்த அழைப்பை நம்மிடத்திலே உறுதி செய்து கொள்ளுவோம். ஒருவேளை நம்முடைய உறவுகளுக்குள்ளே பிரிவினை காணப்பட்டால் அதை சரி செய்து நாம் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் அதிலே நன்மையை காண செய்ய போதுமானவராக இருக்கிறார். உறவுகள் பலப்பட ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென்.